ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். மகாபெரிவா அவர்கள் எப்பொழுது தைப்பூசம் வந்தாலும் அந்த ஒரு தைப்பூசத்தை நம்ம மறந்துடவே கூடாது. முக்கியமா இந்த ஒரு தானத்தை இரவிற்குள் நம்ம எப்படியாவது இந்த ஒரு தானத்தை நம்ம செய்து விடணும். இப்படி செய்து விடும் பொழுது அவ்வளவு சக்திகள் நம்மளை தேடி வரும். சகல சௌபாக்கியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்குமாங்க. இது காஞ்சி மகான் மகாபெரிவா கூறிய ஒரு எளிய பரிகாரங்கள். எனவே இதனை நீங்களும் செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். தைப்பூசம் அப்படிங்கிறது சிவபெருமான் தந்த வேலின் சக்தி வெளிப்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நாளா இருக்கு. இந்த ஒரு நாள்ல முருகன் மிக வேகமா அருள் வழங்கக்கூடிய நாள் என்றும் சித்தர்கள், ஆகமங்கள், பல மொழிகள் என அனைவருமே இதை கூறிக்கொண்டிருக்காங்க. அந்த வேலோட சக்தி தரும். அந்த வேல் என்னென்ன சக்திகளை கொடுக்கும் அப்படின்னா தடைகளை நீக்கும், எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் அதை குணப்படுத்தும், வழிகளை நமக்கு திறந்து காட்டும், வீரம், தைரியம், நாணம் இது அனைத்தையுமே நம்முடைய வாழ்க்கையில பெற வைக்கும். அதை அனைத்தையும் நீங்க பெறணும் அப்படின்னா இந்த ஒரு தானத்தை பண்ணணும். தைப்பூச நாள்ல நம்ம செய்யக்கூடிய தானம் வெறும் தானமா இருக்காது. அது வேல் சக்தியுடன் கூடிய ஒரு பெரிய தானமாக இருக்கும். ஒரே ஒரு பக்தன் இதை செஞ்சான் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் அவனுடைய வாழ்க்கையில நடந்தது அப்படின்னு காஞ்சி மகான் மகாபெரிவா ஒரு பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் இந்த ஒரு தானத்தை செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்க முடியும். தைப்பூசம் அன்று நம்ம செய்ய வேண்டிய சில தானங்கள்னு இருக்கு. அது என்னென்ன தானங்கள் என்று ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக காணலாம். முதலாவதாக மஞ்சள் தானம். இந்த ஒரு மஞ்சளை நம்ம ஏன் தானம் செய்யணும் அப்படின்னா, மஞ்சள் அப்படிங்கிறது முருகனின் வேலோட ஒளி. இது நோய்கள், பகைகள், தீய ஆற்றல்கள் அனைத்தையும் நம்மளை விட்டு விலக்கும். இதை நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு சிறிய மஞ்சள் பாக்கெட்டையோ இல்லை அப்படின்னா ஒரு மஞ்சள் கட்டை இருக்கும் அல்லவா, அந்த மஞ்சள் கட்டையாக இருந்தாலும் சரி, அதை பெண் குழந்தைகளுக்கோ இல்லைன்னா சிவப்பு ஆடை அணிந்தவருக்கும் கூட நீங்க கொடுக்கலாம். இதை மட்டும் நீங்க பெண் குழந்தைகளுக்காவது கொடுத்து விடுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது நடக்கும். இது முடியாமல் இருக்கின்ற நபர்களுக்கோ இல்லைன்னா முதியவர்களுக்கோ நீங்க இந்த ஒரு தானத்தை பண்ணலாம். இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, கண் திருஷ்டி அனைத்தையும் உங்களை விட்டு விலக்கும், உடல் நலத்தை உங்களுக்கு மேம்படுத்தும். வீட்டு வேலை நடந்து கொண்டு இருக்கிறது, வீடு கட்டணும்னு நினைப்பவங்களுக்கு நிச்சயமா இது மிக பெரிய அளவுல பயனுள்ளதாக மாறும். அடுத்ததா பால் அல்லது பால் பாக்கெட்டை நீங்க தானம் பண்ணலாம். அதுவும் பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய சுத்தமான பாலை நீங்க தானம் பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுக்கு மாற்றங்களானது நடக்கும். முருகன் குழந்தைகளின் நன்மை, பராமரிப்பு, சுகாதாரத்தை அனைத்தையுமே விரும்புகிற ஒரு நபராக முருகப்பெருமான் இருக்கிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு நம்ம இந்த ஒரு நாள்ல எப்படி இந்த ஒரு தானத்தை பண்ணணும் அப்படின்னா, பால் பாக்கெட்டை ஒரு குழந்தைக்கும் ஒரு முதியவருக்கும் கூட நீங்க கொடுக்கலாம். அது சுத்தமாக பாலாக இருந்தாலும் சரி, அதையும் நீங்க கொண்டு போய் முதியவங்களுக்கும் இல்லைன்னா குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டிற்கு கூட முடியாதவங்களை வர வைத்து உங்க வீட்டுல போட்ட பாலை கொண்டு போய் கூட அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்களுடைய வயிறு வந்து நிறையும். இதனால உங்களுடைய வாழ்க்கையில இனிமையான சில சம்பவங்கள் நிச்சயமாக நடக்கும். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இனிமையான பலன்கள் எதுவுமே நடக்கவில்லை அப்படின்னா இதை நீங்க கூறி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும். நீலத்தில் இருக்கக்கூடிய நிற ஆடைகள் இல்லைன்னா துணியை வந்து நீங்க தானம் பண்ணணும். இந்த ரெண்டுல ஏதாவது நீங்க தானம் செய்யும் பொழுது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது நடக்கும். நீல நிறத்தை ஏன் தானம் பண்ணணும் அப்படின்னா, நீலம் அப்படிங்கிறது வேலின் ஆகாச சக்தி, முருகனின் வீர ஆற்றலை பெறக்கூடிய ஒரு இதாக இந்த ஒரு பொருளானது கருதப்பட்டு வருகிறது. இதை நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு புதிய துணியவோ இல்லைன்னா குளியல் துணியவோ இல்லைன்னா ஒரு சால்வையோ அதை கோவிலில் இருக்கும் ஏழை குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கலாம். ஆனா அந்த ஒரு துணியானது புதியதாக இருந்தால் மிகவும் நல்லது. அது எப்பேற்பட்ட துணியாக இருந்தாலும் சரி, அது ஆண் குழந்தைகளுக்கோ பெண் குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ யாருக்கு வேண்டுமானாலும் நீங்க கொடுக்கலாம். ஆனா அந்த ஒரு துணி நீல நிறத்துல இருக்கணும், அதுவும் புதிய துணியாக இருந்தால் மிகவும் சிறப்பு. இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, பணத்தடைகள் அனைத்தும் உங்களை விட்டு நீக்கும். வேலை நிலை உங்களுக்கு இப்ப இருக்கின்ற வேலையிலிருந்து ஒரு நல்ல வேலைக்கு செல்வதற்கோ இல்லைன்னா இருக்கின்ற வேலைகளிலே ஒரு உயர் பதவி உங்களுக்கு கிடைப்பதற்கோ நிச்சயமான வாய்ப்பானது கிடைக்கும். இதை நீங்க செய்யறதுனால தைரியம், நம்பிக்கை என அனைத்துமே உங்களுக்கு அதிகரிக்கும். நான்காவதாக பழத்தோட நீங்க தானம் பண்ணணும். முருகன் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்துல சாதகம், இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில நடத்தி கொடுப்பார். எனவே இதை நீங்க இந்த ஒரு நாள்ல நீங்க தானம் செய்யலாம். இதை நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா, 2 அல்லது 3 பழங்கள் யாரோ ஒருவருக்கு நீங்க அன்புடன் கொடுக்கலாம். அது எப்பேற்பட்ட பழங்களாக இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பழத்தை, சுத்தமான ஒரு பழத்தை மட்டும் நீங்க தானம் செய்யுங்க. இப்படி தானம் செய்யறதுனால குடும்பத்துல நல்லது நடக்கும், பிரச்சனைகள் தானாகவே சரியாகும், மகிழ்ச்சியும் உங்களுடைய குடும்பத்துல அமைதியும் இந்த ஒரு நாட்டமானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க தொடங்கும். ஐந்தாவதா வெல்லம் இல்லைன்னா பனங்கற்கண்டை நீங்க தானம் பண்ணணும். வெல்லத்தை நீங்க தானம் பண்ணும் பொழுது நாணம், அதனுடன் இனிமை, அதனுடன் நல்ல அதிர்ஷ்டம், இது அனைத்துமே கிடைக்கும். தைப்பூசத்துல இது மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். இதை நீங்க எப்படி பண்ணணும் அப்படின்னா, சிறிய பையிலையோ இல்லைன்னா கோவில்ல ஒரு ஏழை குடும்பத்துக்கோ கொண்டு போய் நீங்க கொடுக்கலாம். ரோட்டோரங்களில் முடியாமல் இருக்கின்ற நபர்களுக்கு கூட இந்த ஒரு இனிப்பை நீங்க தானம் பண்றது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு பிடிப்பட்ட அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக திறக்கும். பழைய தடைகள் அனைத்துமே உடைந்து உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். இது சித்தர்கள் ரகசியமாக கூறிய ஒரு தானம். இதுலேயும் ஒரு விளக்கு தானமானது இருக்கு. இதுதான் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒரு நெய் தீபத்தை வாங்கி கோவிலோட படி இருக்கல்வா, கோவிலோட வெளியில இருக்கக்கூடிய படியில நீங்க வைக்கணும். அதை வேலே வா வேலே வா அப்படின்னு உங்களுடைய மனதிற்குள் சொல்லிக்கொண்டு முருகப்பெருமானுடைய கோவில்ல இந்த ஒரு விளக்கை எப்படியாவது ஏற்றி விடுங்க. இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா உருவாக்கி கொடுக்கும். மிகப்பெரிய அளவுல இது ஒரு பாதுகாப்பா உங்களுக்கு இருக்கும். நெகட்டிவிட்டி அனைத்தையும் உங்களை விட்டு உங்க பக்கத்திலே நெருங்கி விடாம இது பாதுகாத்துக்கிடும். தைப்பூசம் அன்று நம்ம செய்யப்படக்கூடிய இந்த ஒரு சிறிய தானங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கைக்குள் ஒரு முருகப்பெருமானின் ஒளியை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். தடைகள் அனைத்தையுமே கரைக்கும். அதிர்ஷ்டமும் உயர்வையும் உங்களுடைய வாழ்க்கையில இதுக்கப்புறம் நிலைநாட்டும். உங்களுடைய மனதில் இருந்த குழப்பங்களுக்கு ஒரு முழு தீர்வானது கிடைக்கும். வேல் சக்தி உங்களை காக்கும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த ஒரு வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையிலும் பெரிய அளவுல பயன்பெறுங்க. இது காஞ்சி மகான் கூறிய ஒரு எளிய பரிகார முறை. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.